இப்போ நாங்கள் ட்ரிங்கோமலையிலேருந்து லீவ் பண்ணுறோம். எங்கே போகிறோம்னா இப்போ டம்புள்ளைக்கு போய் கொண்டிருக்கிறோம். ஒரு நாள் ட்ரிப் ட்ரிங்கோ ட்ரிங்கோவில் முடிஞ்சுது. நான் ஆக்சுவலி ரெண்டு நாள் ட்ரிப். இதான் வந்து என்சி ரோட்.
இங்கே இருந்து கடைசியா மாதுளா வந்து ஹார்ட் அட்டாக்.
இது திருவண்ணாமலையில் இருக்கிற என்சி ரோட்டில் நிற்கிறோம். இப்போ
ஓ இல்லை இல்லை, ஹாஸ்பிட்டல்லேருந்து ரெண்டு நாள் வீட்டை உனக்கு தங்கச்சி வீட்டை
இப்போ பஸ் ஸ்டாப்புக்கு போய் கொண்டிருக்கிறோம்.
பதினோரு மணியில அப்புறம் வேண்ட மாதிரி தான்.
இப்போ வந்து நாங்கள் திருவண்ணாமலை பஸ் ஸ்டேஷனில் நிற்கிறோம். இப்போ தம்புள்ளைக்கு போகிறதுக்காக. இதான் திருவண்ணாமலை பஸ் ஸ்டாப். இங்கே பாருங்கள், சிடிபி பஸ் எல்லாம் நிற்குது.
ஏன்னா அது ஒரு கிலோமீட்டர், அரை கிலோமீட்டர் தானே அந்த டம்பிளில் இருந்து அந்த வியாரைக்கு.
ஏழா
அத்தனை பாறையிட்ட மெத்தனை
ඔව් එතන අපි හරුන් තැනම බැස්සුවා නම් එයාලා ළඟ.
දැන්
මේ කිට්ටු ඉඳගන්න.
இப்போ வந்து இந்த பஸ் டிரைவர் வந்து தம்புள்ளையில் கொண்டு வந்து இறக்கி விடுவார்.
கவனமா கவனமா தம்பி, பிறலியல் பண்ணக்கூடாது சரியா?
ஓகே மாமா,
பிறலியல் பண்ணக்கூடாது என்ன என்ன
ஓகே நீ மாமா வாரம் போயிட்டு. ஓகே தம்பி வா வா, அடுத்த வாரம் வந்தால் சந்தி மாமா. சரி ஓகே இரு, சரியா ஓகே இருங்க இருங்க வாரம் இருங்க வாரம் போயிட்டு. இப்போ வந்து இந்த பஸ் வலிக்கிறதுக்கு அரை மணி நேரம் இருக்கு. நான் டக்குன்னு இருக்கா திருவண்ணாமலை டவுனில் போயிட்டு சாப்பிட்டு வரலாம்னு வரேன். இது பஸ் ஸ்டாப்பில் இருக்கிற சாப்பாடு கடை எல்லாமே இங்கே போய் சாப்பிடுவோம். என்ன சாப்பிடுவோம்? இதுதான் பஸ் ஸ்டாப்புக்கு முன்னால் இருக்கிற சந்தையா. எப்படி இருக்கு இந்த சந்தை? இதுக்குள்ள போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அங்கே நான் அந்த இருக்கா சந்தை இருக்கா பார்த்துட்டு போவோம். சாப்பாடு கடையில் இருக்கா இங்கே? இங்கே சாப்பாடு கடை இருக்குன்னு போய் பார்ப்போம். சந்தைக்குள்ள மானெல்லாம் நிற்குது. இந்த வெள்ளைக்காரெல்லாம் மானெல்லாம் பார்க்குறாங்க. சந்தைக்குள்ள மான் நிற்குது. எப்படி பார்த்தீங்கன்னா பின்னால் மான் நிற்குது சந்தைக்குள்ள. ஹாய், how are you? இந்த மார்க்கெட். இந்த இது வந்து மணிக்கூட்டு கோபுரம் சந்தை. அங்கே அதான் இந்த பெரிய மீன் மார்க்கெட் உண்டு. அங்கே போய் பார்க்கலாம். இப்போ எனக்கு டைம் இல்லை, அரை மணி நேரம் தான் கிடக்கு. அதுக்குள்ள டக்குன்னு இருக்கா சுற்றி பார்த்துட்டு போவோம். இது மார்க்கெட். இது போட்டால் இங்கே இது அந்த என்சி ரோடு ஆகும். இது என்சி ரோடு, கடற்படை தள வீதி. இதுக்கால போயிட்டு இதுக்கால வருவோம்.
எப்படி இருக்கு பாப்போம் மார்க்கெட்டுக்குள்ள போய். திருகோணமலை சந்தை.
அவர் தான் கூட்டி வந்து நிறுத்துறது.
Spice muffler. How much? Uh,
One uh, three hundred fifty.
three hundred fifty, yeah? Ah, okay. Nice. இல்லை கருவாடெல்லாம் இருக்கு. ஒரு பெரிய மார்க்கெட் உண்டு. என்ன மீன் எல்லாம் விற்கிறாங்க. என்ன அது க மரக்கறி கடைக்குள்ள கருவாடெல்லாம் விற்கிறாங்க. மரக்கறி நூறுரூவா எண்பது ரூபா ரெண்டு காட்டு நூற்றி ஐம்பது. புளி எல்லாம் வெங்காயம். சும்மா இருக்க மார்க்கெட்டாக இருக்கா சுற்றி பார்த்தேன். சரியான பெரிய மார்க்கெட் உண்டு. எங்கள்கிட்ட நெல்லியடி மார்க்கெட்டோட பெரிய மார்க்கெட் தான் இது. இங்க பாருங்க, ஹோல் த்ரூ நம்மள சனம் வந்து வாங்கணும். இல்லை அதில் பழக்கடை ஒன்று இருக்குது. வாசல் இந்த பாருங்க. ஓகே, நான் இப்போ வந்து இந்த இதில் எல்லாம் ஃபேஷன் ஷாப்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ நாம் போய் ஒரு டீ ஒன்று குடிப்போம். லைட்டாக சாப்பிடுவோம். வேண்டா பஸ் ஜேர்னி போகிறதுனாலே பஸ் ஜேர்னி ஒரு மூணு ஹவர்ஸ் பஸ் ஜேர்னி இருக்குது. காலையிலேருந்து சாப்பிட இல்லை. வைஃபும் பிள்ளையும் சாப்பிட்டீங்கன்னா நான் சாப்பிட இல்லை. ஷோட்டை சாப்பிட்டுட்டு பஸ்ஸில் ஏறி இருப்பேன். டீ ஒன்று குடிச்சிட்டு ரோட்டை க்ளோஸ் பண்ணுறது சரியான பிரச்சனை உங்களோட இருந்தாலும்.
நாம போய் உள்ள போய் டீ ஒன்று குடிப்போமா? என்ன வச்சுக்கிறாங்க? வடை இருக்கு, சோசை இருக்கு, ரோல்ஸ் இருக்கு. என்னத்தை சாப்பிடலாம்? ஆ ஹலோ, என்னத்தை சாப்பிடலாம்?
நன்றி நிஷாந்தன். மக்களுக்கு இனிமையான காலை நேர வணக்கம். டாப் டுவெண்ட்டி தங்கத்தின் மழையோடு ஒரு மணி வரைக்கும் இணைந்திருக்கின்றோம். நேரம் பத்து மணி மூன்று நிமிடம். தமிழின் தனித்துவத்துடன் தலை நிமிர்ந்து முதல் தரம் என்ற தனியிடம் பேணி உங்கள் உள்ளத்திலும் இல்ல.
என்ன சாப்பிடலாம்டா? வடை ஒன்று சாப்பிடுவோமா? அண்ணா இந்த ரொட்டி என்ன இது? கோழியா? கோழி ஒன்று பிளாண்டி போட்டு தெரியுங்களா? பிளாண்டி இது பருப்பு வடையா? சாரி, உளுந்து வடை. உளுந்து வடையும் ஒரு இது என்ன கோழியா? கோ இது ஆ கிழங்கு ரொட்டியா? எனக்கு இது ஒன்றும் ஒரு இதுவும் ஒரு பிளேண்டி சீனி போடாமல் ஒன்று தாங்க இருக்கவா? ஓகே, நான் வந்து என்னோட ஒரு கிழங்கு ரொட்டியா? உப்பு உப்பு சுட்டுவா? ஆ ம் ம் எந்த வேறு இருக்கு? ஏன் கிழங்கு ரொட்டி என்ன சிக்கன் போட்ட கோழி போட்ட. இப்போ வந்து சாப்பிட்டு முடிஞ்சுது. நான் வைஃபுக்கு பிள்ளைக்கு ஒரு ஷோட்டிட்டு போட்டு வாங்கிட்டு போகிறேன். வந்தால் தான் பஸ். அங்கே ஆக்கள் ஏறிட்டாங்களா தெரியல. போய் பஸ்ஸில் போய் இடைப்போம். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இருக்குது பஸ் வலிக்கிறதுக்கு. போயிட்டு ஏறி இருப்போம்.
ஆ
க்ரௌட் ஆக்கள் ஏறுனா இதுக்கு இது பேக்கு கொண்டு இறந்துடுவாங்க.
ஆ
க்ரௌட் ஆக்கள் ஏறுனா பேக்கு கொண்டு இறந்துடுவாங்க.
அங்கே வைக்கல. ஸ்டேஷனில் ஒரு மான் ஒன்று நிற்கிது, பொடியனை காட்டு. ஓடியா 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 இல்லை நிற்கிது மானோட நிற்க போறியா? ஃபோட்டோ எடுக்கிறேன். இல்லை இந்த மான் டி பக்கத்தில் நில்லு, நான் ஃபோட்டோ ஃபோட்டோ ஒன்று எடு. என்னடா கிழங்கு ரொட்டியே மானு தித்துறிய? சாப்பிடாதடா, சாப்பிடுத. பாருங்க, பஸ் ஸ்டேஷனில் பஸ் ஸ்டேஷனில் ஒரு மான் ஒன்று நிற்குது. மானுக்கு ஒன்று கிழங்கு ரொட்டி தீத்துற. தடாத அது தலையை கண்ணுக்கு அடிச்சு விட்டுரும். பச கண்ணுக்கு அடிச்சு விட்டுரும் கொம்பால. பச ஒளிம்பி நில்லு, கண்ணுக்கு இதை அடிச்சு விட்டுரும். வாங்க வாங்க, ஏறு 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 ஏறு.
எனக்கு எடுத்தாடா எனக்கு
ஆ ம் எங்க கீழே பாரு என்ன சூடா வரும். ஆரஞ்சு பாலி.
இது நெட்டு எடுப்போம், நெட்டு எடுப்போம்.
ஓகே, நெக்கோட நெக்ஸ்ட் சின்ன போத்தில். ஓகே ஓகே, வார என்ன போட்டு கடை. இதுக்கு என்னடா வாங்கி கொடுத்த நீ? இதுக்கு என்ன வாங்கி கொடுத்த நீ? உன்னை உன்னையே பார்க்குது, உன்னை உன்னையே பார்க்குது பாத்தியா? அது வெள்ளைக்காரன் இங்கே போகிறதுக்கு பாதை எடுக்க நிற்கிறான். யாழ்ப்பாணம் வவுனியா. இங்கே இது வந்து மூதூர் திருவோண திருவண்ணாமலையிலேருந்து மூதூர் போகுது, திரு திருவண்ணாமலையிலேருந்து கொழும்புக்கு போகுது. நாங்கள் அதில் அந்த கொழும்பு பஸ்ஸில் போயிட்டு தம்புள்ளையில் போயிட்டு இறங்கணும். பஸ் வலிக்கிட்டுது. பஸ்ஸுக்குள்ளே இருக்கிறோம். இங்கே பாருங்க, பஸ்ஸுக்குள்ளே ஏதோ கடுகுடான்னு ஒரு சாமான் பண்ணியிருக்கு.
கடும்
அந்த அந்த பொடியை நான் அதில் விற்று கொண்டு போகிறான். இல்லை அந்த பொடியை விற்கிற
இதுதான் அது சரி.
என்ன இது?
இது அந்த புளியம்பழம் மாதிரி உண்டு, நல்ல டேஸ்டா இருக்கும், புளிக்கும்
ஆ கடுகுடா. இதுக்கு பேர் கடுகுடா. குடுவா
புளிக்கும்.
கொட்டை துப்பு வெளியில எங்கிட்ட காட்டு.
அவருக்கு அது பிடிக்குது.
ஏண்டா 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 என்ன செய்யுது?
அதுல பழைய காலத்துல சாப்பிட்டுடாங்க.
புளிப்பு என்னோட சாப்பிடு. இந்த பள்ளிக்கூடம் பேர் சென்ட் மேரிஸ் காலேஜ். இது என்னது? பாடி மேடா. Look at this Sigiriya. இப்போ நாங்கள் சிகிரியாவை வந்தடைஞ்சிட்டோம். எங்களை இப்போ நாங்கள் வந்து ஒரு ஹோட்டல் ஒன்று புக் பண்ணாங்க சிகிரியா கிட்ட. அந்த ஹோட்டலுக்கு கிட்ட போய் கொண்டிருக்கிறோம். இப்போ அந்த ஹோட்டலில் போயிட்டு நாங்கள் எங்களோட ரூம் எல்லாத்தையும் நாங்கள் செக்இன் பண்ணிக்கிட்டு அதுக்கு பிறகு தம்புளை போகிறோம். நாளைக்கு காலமாக தான் சிகிரியாவில் ஒரு அப்புறம் இந்த பின்னால் தெரியுது சிகிரியா. இந்த ஆக்கள் ஏறி இருக்காங்க. இப்போ நாளை காலமே நாங்கள் சிகிரியாவில் ஏறுறதுக்கு விடிய காத்தால எழும்பி போவோம். இப்போ வந்து எங்களோட ஹோட்டலுக்கு போகிறோம். ஹோட்டல் அங்கே இருக்குண்டா. இந்த பக்கமாக இந்த பக்கமா இந்த பக்கமாக இருக்கணும். போகிற வழியில் பாருங்க, நல்ல நல்ல ரெஸ்டாரண்ட் ஒன்று சாப்பிடுவோம். பார்பிக்யூ நைட்டா? ஆ ட்ரை பண்ணி பார்ப்போம். பார்பிக்யூ நைட் வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம். பார்பிக்யூ என்னடா இதில் எங்கே ராவணா ரெஸ்டாரண்ட். ஏ இந்த கிரில் பீஃப் கிரில் எல்லாம் எல்லாம் கிரில் எல்லாம் டூரிஸ்ட் தான் இருக்கணும் கூடுதலாக. இங்கே பாருங்க, இல்லை ரெண்டு டூரிஸ்ட் இருக்கணும். நாங்கள் இருக்கிற நாங்கள் இருக்க போகிற ஹோட்டல் வந்து ஹோட்டல் என்ன ஒரு ஹோம் ஸ்டே மாதிரி உண்டு. அது வந்து ஒரு நாலு நிமிஷத்துல இருக்குது, போய் பார்ப்போம். ரெகே பரடைஸ்.
இது ஒரு ராஜா இருக்குது போறது.
ஓ
அது கடிக்குமோ?
சி சி
கிட்ட போகாது.
சி அப்படி இல்லை. ஓடி போயிடு ஓடி போயிடு ஓடி போயிடு ஓடி போயிடு. இல்லை இல்லை போடா எடுடா.
அதுக்குள்ள போய் பதுங்கிட்டு பாருங்க. இப்போ நான் வந்த இடத்துல ஒரு குட்டி குட்டி டவுன் மாதிரி ஒன்று பாருங்க. அந்த சிகிரியா பக்கத்தில் உள்ள டவுன். இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரி. கிட்டத்தட்ட பார்த்தா அந்த எல்லா எல்லா இருக்கிற ரெஸ்டாரண்ட் ஃபீலிங் எல்லாம் இங்கே இருக்குது. என்ன பாருங்கள், எல்லாம் வந்து ஒரு பழைய பழைய கிடுகுகள் வேலிகள் அதுகளை வச்சு தான் செஞ்ச ஒரு இது வந்து நல்ல வடிவாக இருக்குது பார்க்க. ஆனால் ஆட்கள் தெரியும் பெருசாக காணையில்.